Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் அந்த உறவு ஒரு செய்தி ஒன்று அனுப்பி இருக்கின்றது தங்கமே. அது எப்படிப்பட்ட செய்தி என்று உடனே நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நீ இத்தனை நாட்களாக எந்த உறவை எதிர்பார்த்து காத்து கொண்டு இருந்தாயோ அந்த உறவிடம் இருந்து உனக்கு இப்பொழுது ஒரு நல்ல செய்தி வந்து இருக்கின்றது தங்கமே. உனக்கான படைக்கப்பட்டவர் உனக்கானவர் மட்டும்தான். இதை நீ அறிந்து கொள்ள வேண்டும். நீ மனதார ஒருவரை நினைத்து கொண்டு இருக்கின்றாய். அவரே உன்னுடைய வாழ்க்கை துணையாக வர வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாய். நீ கிடைக்கும் என்று ஏங்கி தவிக்கின்ற ஒரு விஷயம் உனக்கு கிடைக்குமா கிடைக்காதா என்ற குழப்பத்திலும் நீ உள்ளாய். நீ வேண்டாத தெய்வங்கள் இல்லை. இறுதியாக என்னையும் வேண்டி விட்டாய். இருந்தும் உனக்கு என்ன பதில், என்ன தீர்வு என்பது உனக்கு தெரியவில்லை தங்கமே. கவலை கொள்ளாதே. இந்த ஜென்மத்தில் உனக்காக படைக்கப்பட்டவர் உன்னுடைய உயிரான துணைதான். நிச்சயம் நீ அவருடைய கனவில் அடிக்கடி வருகின்றாய். அவர் கனவில் வந்து நீங்கள் இருவரும் சேர போகின்றீர்கள் என்று உன்னிடம் கூற போகின்றார். நாம் இருவரும் இனி சேர்ந்து வாழலாம் என்று உன்னை அழைக்க போகின்றார் தங்கமே. உன்னுடைய மனதில் அவருடைய எண்ணங்கள் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கின்றது. அவருடைய எண்ணமும் நீ மட்டும்தான் இருக்கின்றாய். உன்னுடைய ஞாபகம் அவருக்கு அதிகமாகவே இருக்கின்றது. கூடிய விரைவில் அவர் உன்னை அழைத்து செல்ல போகின்றார் தங்கமே. உங்கள் இருவரையும் இணைக்கும்படி எப்பொழுதும் என்ன ஓட்டம் உங்களுக்குள் ஓடிக்கொண்டே இருக்கும். அடிக்கடி அவர் உன்னை தேடி வருவார். நிச்சயம் நீயும் உன்னுடைய துணையும் வாழ்க்கையில் ஒன்று சேர்வீர்கள். இரு வீட்டார் சம்மதத்துடன் உங்கள் திருமணமும் நிச்சயம் உன்னுடைய துணையும் உனக்கே வந்துவிடுவார். அப்படிப்பட்ட செய்தி ஒன்றைத்தான் உன்னுடைய துணை உனக்காக அனுப்பி இருக்கின்றார். உன்னுடைய எதிர்காலம் நிச்சயமாக வசந்த காலமாக மாறப்போகின்றது. நீங்கள் இருவரும் சிறப்பாக வாழும் நாள் கூடிய விரைவில் உன் அருகில் வந்துவிட்டது. யாம் இருக்க பயமேன் ஓ முருகா.